கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி 2025 மாதத்தின் 5ஆம் தேதி புதன் பகவானின் ஆதிக்கத்தால் இன்று புத்திசாலித்தனமான முடிவுகள், பேச்சுத்திறன், தொழில் வளர்ச்சி ஆகியவற்றில் முக்கிய முன்னேற்றம் காணப்படும். சிலருக்கு சவாலான சந்தர்ப்பங்கள் வந்தாலும் நம்பிக்கையுடன் செயல்படுவது வெற்றியை உறுதி செய்யும். மேஷம் ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகள் இன்று விரைவில் பயனை அளிக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சிறந்த நேரத்தை செலவிடுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, நிதிநிலை மேம்படும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். குடும்பத்தில் சிறிய சிக்கல்கள் வரலாம், ஆனால் அது விரைவில் தீரும். மிதுனம் ராசி நண்பர்களே, புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்களில் சாதகமான முடிவுகள் காண்பீர்கள். மாணவர்களுக்கு இது நல்ல நாள். கடகம் ராசி நண்பர்களே, உடல் நலம் சிறிது கவலைக்கிடம் அளிக்கலாம். குடும்பத்தில் மனவருத்தம் வரலாம், ஆனால் அதையும் சமாளிக்க முடியும். பணியில் நிதானமாக செயல்படுவது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, தொழில் வளர்ச்சி காண்பீர்கள். புதிய திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். நண்பர்களுடன் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கன்னி ராசி நண்பர்களே, முயற்சிகளுக்கு எதிர்பார்த்தளவில் பலன் கிடைக்காது. பணச்சிக்கல்கள் வரலாம். சற்று பொறுமையுடன் செயல்படுவது அவசியம். துலாம் ராசி நண்பர்களே, பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். புதிய நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உழைப்பிற்கு நியாயமான பலன் கிடைக்கும். பணியில் உயர்வு கிடைக்கலாம். குடும்ப உறவுகள் வலுப்பெறும். தனுசு ராசி நண்பர்களே, பணவரவு திருப்திகரமாக இருக்கும். தொழிலில் முக்கிய முன்னேற்றம் காணலாம். புதிய முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, பணத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உடல் நலத்தில் சிறிய கவலைகள் இருப்பினும் அதனை சரி செய்ய முடியும். கும்பம் ராசி நண்பர்களே, நண்பர்களிடம் இருந்து ஆதரவு கிடைக்கும். தொழிலில் வளர்ச்சி காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மீனம் ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகள் வெற்றியளிக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். மேஷம், சிம்மம், தனுசு ராசிகளுக்கு இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். கன்னி, கடகம், ரிஷபம் ராசிக்காரர்கள் சிறிது கவனமாக இருக்க வேண்டிய நாள். தனுசு, துலாம், கும்பம் ஆகிய ராசிகள் பணவரவு அதிகரிக்க வேண்டிய ராசிகள். விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாடுவது நன்மை தரும். இன்றைய நாள் மகிழ்ச்சியாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.